أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال إبراهيم ربي أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي. وإذ قال إبراهيم, அங்க உதுகுர் என்பது அங்கே தக்தீரில் வைக்கப்பட்டிருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பொழுது, ரப்பி என் ரப்பே, அரிணி நீ எனக்கு காட்டு, கைஃப துஹியில் மௌத்தா, மையத்துகளை, மையத்து மௌத்தா, இறந்தவர்களை நீ எப்படி ஹயாத்தாக்குகிறாய் என்று எனக்கு காட்டு என்று கேட்டார்கள். அப்ப அல்லாஹ் தாலா இறந்தவர்களை ஹயாத்தாக்குகிறான் என்பது அனைவரும் மௌத்தா போற பின்னாடி கியாமத்து நாளில் மீண்டும் உயிர் கொடுத்து எல்லாவற்றையும் எழுப்புவான் என்பது இஸ்லாத்துடைய முக்கிய கொள்கைகள்ல ஒன்று. யௌமுல் ஆஹிர். அது யௌமுல் ஆஹிர் ஒருத்தன் மறுத்தான்னு சொன்னா, வல்பாசு பாதல் மௌத், மௌத்துக்கு பின்பு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை யாரும் மறுத்தால் அவன் மூமினாகவே ஆக முடியாது. அவ்வளவு முக்கிய கொள்கைகள்ல ஒண்ணு. இப்ப காபிர்கள் சொல்ற மாதிரி உள்ள ஹயாத் இல்ல. அவங்க என்ன சொல்றாங்க, அதாவது ஒருத்தன் செத்து போயிட்டான்னா அவன் அடுத்த ஜென்மத்துல மீண்டும் இதே பூமியில வேற ஒருத்தர் மனிதனாவோ அவன் செஞ்ச நல்ல அமல்கள் நிறைய செஞ்சான்னா நல்ல மனுஷனா பிறப்பான். பாவம் செஞ்சிருந்தான்னு சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நாயா நரியா வந்து வேற மிருகங்களாக ஆடா மாடா கூட பிறக்குவான் அப்படிங்கிறார். இது இஸ்லாமிய கருத்து அல்ல, இது உண்மையும் அல்ல. ஒருத்தன் போயிட்டான்னா அவன் ரூஹு ஆலமே அருவாவுக்கு போயிடும். அது மீண்டும் வந்து வேற உள்ள பூந்துக்கிட்டு மாடா மயிலா நரியா நாயா பிறப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஒவ்வொன்றும் அல்லாஹத்துல தனித்தனி ஜீவராசிகளாக தான் படைச்சிருக்கிறான். சில பேர் முன் சென்ற ஞாபகம்லாம் வருது அப்படின்னு வேற சொல்றது. நான் இத்தனை வருஷத்துல இந்த ஊர்ல பிறந்தேன் ஏற்கனவே அப்படின்னு ஒருத்தன் இன்னைக்கு சொல்றான், அப்படியே பேப்பர்ல போறானுங்க. அது என்னன்னு கேட்டா, அந்த மாதிரி ஒரு உண்மை என்று சொன்ன, உண்மை என்று சரியாக இந்த பையன் சொல்றது கரெக்டா இருக்குது. நான் வந்து போன வருஷம் வந்து இந்த ஊர்ல இருந்தேன் அப்படின்னு பேசுறான். அவன் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்க பத்திலாம் கதை சொல்றான் அப்படின்னா உண்மைதான். அது அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எந்த அடிப்படையிலன்னு கேட்டா, முன் சென்ற ஜென்மத்துல அவன் வந்து அமெரிக்கால பிறந்தான், அதே மாதிரி இங்கிலீஷ் பேசுறான் அப்படிலாம் இல்லை. அதை ஒருத்தன் செத்து போயிடுப்பான்ல ஏற்கனவே ஒருத்தன் இவனா வச்சேன், அவனுடைய ஜின்னு இவனை பிடிச்சிருக்கும், பிடிச்சி அதே மாதிரியே பேசும். இப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் புறவச்சேரில் மூத்தா போயிட்டாருன்னு வச்சுக்கோ. அவர் பேர் வந்து ஏதோ ஒரு கோவிந்தசாமின்னு வச்சுக்கோ, அவன் கூட இருந்த ஜின்னு இருக்கும், அது வந்து நூறுல்லாவை பிடிச்சிருச்சு. கரெக்டா சொல்லுவோம், 50 வருஷத்துக்கு முன்னாடி கோவிந்தசாமியாக நான் உலகத்துல வாழ்ந்தேன். அவனுடைய குணநலம் எல்லாமே எனக்கு தெரியும். கடைசியில நான் வந்து எப்படி செத்தேன் தெரியுமா? அவனு என்ன சொல்றது, நான் எப்படி வாழ்ந்தேன் தெரியுமா, என் வீடு எனக்கு தெரியும், என் புள்ள குட்டிகள் தெரியும். அவன் கூட வாழ்நாள்லாம் இருந்த ஜின்னு இல்லை, எல்லாமே தெரிஞ்சவன் இருக்கும் அதுக்கு. அது வந்து அவன் செத்து போனதுன்னா அந்த ஜின்னு செத்து போறதில்லை, அது யாரையாவது பிடிச்சிக்கிறது, அதே மாதிரி பேசும். அது இதெல்லாம் ஜின்னு வாசத்தாவை கொண்டு செய்யக்கூடியது, பேசுறது மாதிரி. ஆனாங்களா? ஆக இஸ்லாத்துல ஒருவன் இறந்து போய் மீண்டும் ஒருவன் மீண்டும் பிறக்குவது என்பதே கிடையாது. யாருக்குமே, நல்லவர்களுக்கும் கிடையாது, கெட்டவர்களுக்கும் கிடையாது. சில பேருடைய கொள்கை என்னன்னா, நல்லவர்கள்லாம் போயிடுறாங்க, கெட்டவன் வந்து ஆவியா உலாத்திக்கிட்டு இருப்பான், அவன் ஆத்மா சாந்தி அடையாது, அதனால ஆவியா உலாத்திக்கிட்டு இருப்பான் துனியாவில, இப்படிலாம் சொல்லப்படுது. இதெல்லாமே போய் ஆவியாலாம் யாரையும் உலாத்துறது இல்லை. அவங்கவுங்க அவங்களுடைய நல்லவர்கள் அவர்களுக்குரிய சோனத்திலே நன்மையை அனுபவிப்பார்கள், தீய ஒரு தண்டனை அனுபவிப்பார்கள். துனியால வாழ்ந்த போது கராமத்து நிகழ்த்தினார்களே, அப்படிப்பட்ட அன்பியாக்கள் அவுலியாக்கள் மௌத்துக்கு பின்னும் கராமத்து என்ற அடிப்படையில பல இடங்களுக்கு செல்லக்கூடிய வசதி வாய்ப்பை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்குறான். அப்ப அவங்க பேத்திபார் ரூஹு அல்லது பேத்திபார் ஆலம மிசால், மிசாலுடைய உலகத்தின் அடிப்படையிலே அவர்கள் உலகில் எந்த பகுதிகளுக்கும் எந்த நேரத்திலேயும் சுற்றி வரக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அது ஹதீஸ்ல வருது, முஸ்லிம் ஷரீஃப் ஹதீஸ்ல வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல கேட்டாங்க, இது ஐயோ வாதின் ஹாதா, இது எந்த இடம்பா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, இது வாதியு சனியா, இது வந்து வாதியுல் அஸ்ரக் அப்படின்னு சொன்னாங்க. இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ஷரீஃப் வருது இந்த ஹதீஸ். அப்ப நான் இதோ மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க, தங்களுடைய கைகளை தங்களுடைய காதுகளில் வைத்து உரக்க தக்பீர் சொல்லியவர்களாக போய் கொண்டிருக்கிறார்கள். அவங்க முடி இந்த கலர்ல இருக்கு, அவங்களுடைய ட்ரெஸ் இந்த கலர்ல இருக்கு, அவங்களுடைய முகம் இந்த கலர்ல இருக்குன்னு வரிசையா சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போறாங்க. இப்ப ஒரு மலை கணவாய் பகுதி வருது, உயரமான பகுதி. ஐயோ சனியத்தின் ஹாதா, இது எந்த முகடு அப்படின்னு கேட்டாங்க. கால சனியத்தில் ஹர்ஷா லகீத், இதுக்கு ஹர்ஷா என்று சொல்லப்படும், லகீத் என்று சொல்லப்படும், அப்படியேப்பட்ட ஒரு சனியத் என்று சொன்னார்கள். அப்ப இதோ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போய் கொண்டிருக்கிறார்கள் ஒட்டகத்துல. அவங்க ஒட்டகத்துடைய கயிறு கூட முருங்கை பாறையால் செய்யப்பட்டதா இருக்குது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப நேரடியா பார்த்தாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்தை, நேரடியா பார்க்கறாங்க ஹஜரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள. அந்த ஆற்றல அந்த ஆற்றல அவங்களுக்கு கொடுத்துருக்கான்.
அதனால நபிமார்கள் அல்லாஹ் தஆலா எங்கும் எந்த நேரத்திலும் வருவதற்குண்டான ஆற்றலை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவங்களுக்கு கொடுத்தான் இருக்கிறான். அவங்களுடைய பேத்திபார் ரூஹும் வரலாம், பேத்திபார ஜிஸ்மும் வரலாம், பேத்திபார ஜிஸ்மு மிசாலியும் வரலாம். இது அல்லாஹ் சிலருக்கு கொடுக்கக்கூடிய கராமத்தன் மோஜிசா கொடுக்கக்கூடிய ஆற்றல் இது. அதனால எல்லாருக்கும் அப்படிதான் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஃபசுருஹுன்ன இலைக்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அது நீ கைஃப துஹியில் மௌத்தா, இறைவா மையத்துகளை நீ எப்படி ஹயாத்தாக்குகிறாய் என்று எனக்கு நீ காட்டு. அப்ப அல்லாஹ் சொன்னா, அவலம் துமின், இந்த நபியை நீங்கள் ஈமான் கொள்ளவில்லையா அப்படின்னு கேட்கிறேன். இப்போ கைஃப துஹியில் மௌத்தா, மையத்தானவர்களை எப்படி ஹயாத்தாக்குறாங்க அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்கிறாங்க. இப்போ ஒரு நபி அல்லாட்ட எப்படி அல்லாஹ் ஹயாத்தாக்குற அப்படின்னு கேட்டாங்கன்னா, அந்த அளவு நம்பிக்கை இல்லை அல்லாஹ் மேல அப்படி அர்த்தம் இல்லை. அவங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படி ஹயாத்தாக்குறேன் அப்படின்னு விடையை சொல்லியிருக்கலாம், உதாரணம் காமிச்சிருக்கலாம் அல்லாஹ் தாலா. இப்போ ஆனா பாக்குற மக்கள், இது கேள்விப்படக்கூடிய மக்கள், ஒரு நபியே நம்பிக்கை இல்லாம அல்லாட்ட கேட்டாங்களே என்று யாரும் தவறா விளங்கி கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் ஜல்லஷானு இப்ப ஒரு கேள்வியை கேட்டு அவர்கள் மூலமாகவே வெளிப்படுத்திட்டாங்க கேட்ட நோக்கத்தை. என்ன நபியே, ஆல அவலம் தூமின், நீங்க இதை நம்பவில்லையா, ஈமான் இல்லையா உங்களுக்கு? கட்டாயம் ஈமான் ஏற்றுக்கொண்டோம். அல்லாஹ் எதை சொன்னாலும் நம்புதல், அல்லாஹ்வை நம்புதல், ரசூலை நம்புதல், அல்லாஹும் ரசூலும் எதை சொன்னாலும் நம்புதலுக்கு பேர் தான் ஈமான். ஏன்னா எதையும் செய்யும் ஆற்றல் அல்லாஹ்வுக்கு உண்டு, குதிரத்துடைய அல்லாஹ் தாலா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையுமே பொய் சொல்ல மாட்டாங்க, அல்லாஹ்விடம் கேட்டுதான் சொல்றாங்க. அதனால பெருமானார் சொல்றதையும் அப்படியே ஏற்றுக்கொள்வது நம்ம இது கடமை. அதான் வந்து ஈமான் இல்லை கைபுன்னு பேர். நம்மை விட்டு அது மறைந்திருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது அந்த ஈமான் தான் அல்லாஹ் தாலாவுக்கு பிரியமான ஈமான். ஆனஞ்சபை கியாமத்துல போய் தான் எல்லாரும் ஈமான் கொள்ளுவாங்க. கியாமத்தை மௌத்துக்கு பின்னாடி தான் கபரு சொர்க்கம் நரகம்லாம் திறந்துருமே. அப்ப எல்லாரும் தானே அல்லாஹ் ஈமான் கொள்ளுவாங்க, சொர்க்கம் நரகத்தை ஈமான் கொண்டு தானே ஆகணும். அங்க எதுவுமே வராது அவங்களுக்கு. வல்ல அன்ஹும் மா கானூ யஅபுதுனா அவர்கள் வணங்கி கொண்டு வந்து எல்லாமே காணாம போயிடும். காபிர்கள் வணங்கி கொண்டு எதுவுமே கியாமத்து நாள்ல போய் எல்லா தெய்வங்களும் காணாம போயிடும். முன்னாடி அல்லாஹ் தான் இருப்பான். சொர்க்கம் இருக்கும், நரகம் இருக்கும், பட்டோல இருக்கும், அவங்க செஞ்ச பாவ நன்மை தீமை எழுதப்பட்டிருக்கும், தராசு தட்டு இருக்கும், சிராத்துல் முஸ்தகீம் பாலம் இருக்கும். கண் நேரில் பார்த்தாங்க, ஜபானியாக்கள் நிற்கிறாங்க, மலக்குகள். இதே மனுஷருடைய பெருவழியில போய் ஈமான் கொள்ளாதவங்க யாரும் இருக்க முடியுமா? கியாமத்து நாள்ல போய் இந்த உலகில் உள்ள எல்லாருமே ஈமான் கொண்டுருவாங்க. போய் வங்காப்பிரா இருந்தாலும் சரிதான், எல்லாருமே அங்க போய் ஈமான் கொண்டுதான் ஆக வேண்டும், வேற வழி இல்லை. அந்த ஈமான் ஈமான் பி ஷஹாதாவா இருக்கு, அது ஏற்றிபார் இல்லை, கண்ணுல பார்த்த பின்னாடி ஈமான் கொள்றது. அதனால அல்லாஹ் தஆலா முன் சென்ற கௌமுகளுக்கு தண்டனை அல்லாஹ் இருந்து இறங்கின பின்னாடி ஈமான் கொண்டாங்கன்னா அந்த ஈமான் அல்லாஹ் ஏத்துக்கிறது இல்லை. அல்லாஹ்வே குர்ஆன் சொல்றான், அஸாப் வந்த பின்னாடி ஈமான் கொண்டால் அந்த ஈமானை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்தை தவிர, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் உம்மத்துக்கு அதாப் வந்துருச்சு, மேகம் வந்துருச்சு, இன்னும் இறங்கல, அதாப் மேகங்களா வந்துச்சு. உடனே விளங்கிட்டாங்க, ஆஹா முன் சென்ற உம்மத்தினருக்கு இப்படித்தான் மேகம் வந்து அழிக்கப்பட்டார்கள், அதே மாதிரி அழிவுடைய மேகம் வந்துடுச்சு நமக்கு அப்படின்ட்டு எல்லாரும் அல்லாட்ட அழுது இஸ்திக்பார் செய்றாங்க. அல்லாஹ் மன்னிச்சுட்டான். அதாப் இறங்க ஆரம்பிக்கல, ஆரம்பிச்ச பின்னாடி அழிச்சு பயந்துட்டு கத்திக்கிட்டு எல்லாரும் நாங்கள் தௌபா செய்யறோம் ஈமான் கொள்றோம்னா அதெல்லாம் செல்லுபடியாகாதுன்ட்டாங்க. அல்லாஹ் பிறவன் கூட ஈமான் தான் கொண்டான். உள்ள மண்ணுக்கு ஒரு தண்ணிக்குள்ள போட்டு அமுக்கி முக்குளி போடும்போது வாய் மூக்குல தண்ணி ஏறுது. அப்பா அல்லா நான் ஈமான் கொண்ட ஆமந்து பிரப்பி பிரப்பி ஆமந்து பில்லதி ஆமன பி பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயல் எந்த அல்லாஹ் கொண்டு ஈமான் கொண்டாலும் அந்த அல்லாஹ் கொண்டு நான் ஈமான் கொள்றேன் அப்படின்னு கத்துனான். ஆனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மண்ணள்ளி அவன் வாயிலையும் மூக்குலையும் திணிச்சு விட்டாங்க. அதுக்கு மேல சவுண்ட் வராது மாதிரி. அப்ப அந்த ஈமான் மக்பூலா? அதாபு நேரடியாக வந்துருச்சு, அதாப்புல முப்புத்தலா வாயிட்டான், தண்ணிக்குள்ள முங்கிட்டு இருக்கிறான். இப்ப அந்த ஈமான் மக்பூல் இல்லை. அல்லாஹ்வுடைய குடி வந்த பின்னாடி அந்த ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படாது. வந்துச்சுங்களா? அதே நேரத்தில் ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்களுக்கும் அதாப் வந்துருச்சு. அல்லாஹ் அவங்களை மட்டும் நான் இஸ்திஸ்னா செய்யறான். அவங்களுக்கு அதாப் வந்துருச்சு, இருப்பினும் அவருடைய தௌபாவை நான் ஏற்றுக்கொண்டேன். ஜி அதுக்கு விளக்கம் எப்படி சொல்லலாம்? அதாப் வந்துருச்சு, ஆனா அவன் மேல இறங்கல இன்னும். மேகங்களை கண்டாங்க, உடனே திருந்திட்டாங்க. ஒரு கூட்டம் இருந்துச்சு, மேகங்கள் வந்து மழை அடிச்சு அவர் கடுமையான காற்று வீசின போது கூட என்ன இந்த பெரிய காற்று தானே ஹூத் அலைஹிஸ்ஸலாம் கூட்டம், எல்லா துணி தான் பறந்து போகுது, இதுல ஒரு காத்தா அப்படின்னா. திரும்ப அடுத்த காற்று அடிச்சிச்சு, எல்லாத்தையும் கீழே தள்ளிருச்சு. எல்லாம் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இது என்ன ஒரு காத்தா, இதுதான் எங்களுக்கு பயம் காட்டுனீங்களா அப்படின்னா. மூணாவது ஒன்று சொல்லட்டி ஒரு அடி அடிச்சது. அடிச்சா அப்படியே எல்லாருமே கவுந்து விழுந்து தலை வேற முண்டை வேற சிதறி போயிட்டான். இது அப்படியே தலை வேற முண்டை வேறையே தனித்தனியா சிதறி போச்சு. இப்ப உடனே அவன் வந்து ஒரு நபி வந்து ஈமான் இல்லாம கேட்க மாட்டாங்கல்ல, யாரெல்லாம் எப்படி நீ ஹயாத்தாக்குற அப்படின்ட்டு. நபிக்கு ஈமான் இருக்கு, நம்மள மாதிரி ஈமான் கேட்ட பலர்கள் பண்ணுவோம். நமக்கு விளக்கம் சொல்றதுக்காண்டி எல்லாம் நபியுடைய நாவல அப்படி கேட்க வச்சான். எத்தனையோ பேர் இருப்பானுங்க, சந்தேகத்துல உட்காந்துருப்பானுங்க. இன்ஷா நாம முழுமையா நம்புறோம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு எதையும் செய்யக்கூடிய சக்தி உடையவன் அப்படின்னு. எத்தனையோ பேர் இருப்பானுங்க. அதுக்கு அல்லாஹ் தாலா நபியுடைய நாவல கேட்க வச்சான் அல்லாஹ் தாலா. இப்ப அவலம் தூமின், என்ன நபியை நீங்கள் ஈமான் கொள்ளவில்லையா? கால பலா, ஏன் இல்லை, நிச்சயமாக ஈமான் கொண்டிருக்கிறேன் ரப்பே. வலாக்கின் என்றாலும் எதுமை இன்ன கல்வி, நான் உன்ட்ட கேட்டது எதுக்காக வேண்டி என்றால் என்னுடைய உள்ளம் நிம்மதி அடைவதற்காக வேண்டி. இப்ப ஈமான் வேறு, இத்துமைனான் வேறு. ஈமான் கொண்டோம் புரிஞ்சுங்களா? ஈமான் கொண்ட பின்னாடி அது கண்ணுல பார்த்தாதான் சந்தோஷம், ஒரு நிம்மதி வருது. ஒரு புள்ள காணாம வச்சுங்களேன், இந்த உதாரணம்னா பொருந்தாது, அதாவது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு காட்டுறதுக்காக வேண்டி சொல்றேன். ஒரு புள்ள காணாம், அவங்க அம்மா பதறி துடிச்சு வயிற்றுல வாயில அடிச்சு தேடுறாங்க, பிள்ளைகளை காணாமே பிள்ளைய காணாமே, அங்க இங்க அங்க இங்க போன போடுறாங்க. அந்த ஊரை தேடும் போது மாமா விட்டு போன வருது, இந்த பறக்கத்து உன் புள்ள இங்கதான் வந்திருக்கிறான், அவன் பாட்டு கிளம்பி இங்கே வந்துட்டான் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நிம்மதி வந்துருக்கு. யாருக்கு? இப்போ மாமா சொல்லிட்டாங்கல்ல, அதனால நம்பிக்கை வந்துருச்சு இல்ல, மகன் இருக்கிறாங்க போல, ஈமான் வந்துருச்சு. அதனால என்ன சும்மா இருக்கா, புர்காத்துக்கு புத்திட்டு ஓடுறா, போய் அந்த பிள்ளைய பார்த்து தட்டி அணைச்சு என் வயலே அப்படின்றது கல்ப சிக்கூன் நிம்மதி. கண்ணில் பார்க்கல, இல்ல கண்ணில் பார்க்காத ஈமான் வந்துருச்சு, பிள்ளை இருக்கிறான்ற ஈமான் வந்துருச்சு, நீ காணாங்க போல அப்படின்ட்டு. ஆனா இத்துமையான வந்துச்சா, திரும்ப வந்து பார்த்து கட்டி அணைச்சவங்க தான் இத்துமையான சுக்கூன் வந்துச்சு கல்புல. கல்பு வந்து அமைதி அடைஞ்சது. இப்ப உள்ளம் அமைதி அடைய வேண்டும் என்று சொன்னால் அது எதை மீது ஈமான் கொண்டதோ அந்த ஈமான் கொண்டதை கண்ணால் பார்க்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அதனாலதான் மூணு வகையா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஒன்னு இல்முல் யகீன், அல் யகீனுல் யகீனு பில் இல்ம், அறிவதை கொண்டு ஏற்படக்கூடிய இல்ம். அத்தரவுன்னா ஜஹீம சும்ம அத்தரவுன்னஹா ஐனல் யகீன், ஆனால் கண்ணில் பார்த்து உள்ள ஈமான். இன்னஹாதா லஹு ஹக்குல் யகீன். மூணாவது ஹக்குல் யகீன், அல் யகீன் ஹக், உண்மையான மிக உறுதியான ஈமான் யகீன். அப்ப அறிந்து ஈமான் கொள்வது, பார்த்து ஈமான் கொள்வது, அதை அனுபவித்து ஈமான் கொள்வது, மூன்று வகையா இருக்கு.
உதாரணம் சொல்லுவாங்க சாதாரணமா இந்த விஷயத்தை வழங்குறதுக்கு. ஜீனி இனிக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, ஒருத்தர் சொன்னாரு, நீங்க கேட்டுக்கிட்டீங்க. இது என்னது? இல்முல் யகீன். ஜீனி கண்ணால பார்த்தீங்க, இதுக்கு என்னது? இது ஐனுல் யகீன். அதை சாப்பிட்டு அந்த இதை ருசிச்சு பார்த்தீங்க, இது ஹக்குல் யகீன். என்னங்க பை, இப்படி உதாரணம் சொல்லுவாங்க. ஜீனி அப்படின்னு கேள்விப்பட்டா அது ஒண்ணு, அதை பார்த்தா ஒண்ணு, அதை வந்து டேஸ்ட் பண்ணனா அது ஒண்ணு. அப்ப இன்னும் உறுதியாயிருது இல்லையா? அந்த மாதிரி அந்த விஷயம் வந்து நேரடியா கண்ணிலே பார்த்து தான் அதை அனுபவித்தால்தான் அதில் முழுமையான நிம்மதி மனிதனுக்கு ஏற்படும். வலாக்கில் எத்துமைன்ன கல்வி, எனினும் என் உள்ளம் நிம்மதி அடைவதற்காகத்தான் ரப்பே கேட்டேன் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். என்ன பை? கால பலா வலாக்கில் எதுமைன்ன கல்வி. கால அப்புறம் அல்லாஹ் உதாரணம் சொன்னா, அப்ப நான் எப்படி மௌத்தா போனவங்களை ஹயாத்தாக்குறேன் அப்படின்னு நீங்க விளங்குறதுக்கு ஒரு 4 பறவைகளை எடுங்க. அந்த 4 பறவைகளை எடுத்து உங்கள்ட்ட பழக்கப்படுத்துங்க. அப்புறம் அந்த தலையை அறுத்துருங்க நாளையுமே. அந்த உடம்பு இருக்கும்ல, 4 உடம்பும், அது கைமா மாதிரி துண்டு துண்டா வெட்டுங்க. தலையை ஒன்றும் செய்ய வேணாம், கைமா மாதிரி வெட்டி 4 பறவையுடைய இறைச்சியும் ஒன்னா கலந்துருங்க. கலந்து உங்க ஊர்ல இருக்கிற மலையில 4 மலையுடைய உச்சியில கொண்டு போய் வச்சிருங்கன்னு சொல்றாங்க. இப்ப 4 பறவையுடைய கறியும் என்ன செய்யணும்? அப்படியே பிசைஞ்சு கலந்துடணும். கலந்து 4ஆ பிரிச்சிடணும். பிரிச்சு 4 மலையில வச்சிடணும். வச்சுட்டு கூப்பிடுங்க, ஒவ்வொரு தலையா வச்சு கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு காக்கா, ஒரு புறா, ஒரு மயில், ஒரு சேவல் நாளையும் பிடிச்சதாக ஒரு சில ரிவாயத்துகள்ல. சில கிதாபுல புறாவுக்கு பதிலாக கழுகு அப்படின்னு வருது. ஆக 4 பறவை எடுத்தாங்க. சிலர் உடனே அறுத்தாங்கிறாங்க, சிலர் வந்து அதை சில நாட்களை வச்சிருந்து அறுத்தாங்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லை. ஆக அதை தலையை அறுத்து விட்டு உடலை துண்டு துண்டாக்கி கைமா மாதிரி போட்டு நாளையும் கலக்கி 4 மலையுடைய மூலையில் 4 மலையுடைய உச்சியில கொண்டு போய் அதை நான் வச்சுட்டு வந்துட்டாங்க. சேவலுடைய தலையை கையில எடுத்து வச்சுக்கிட்டு சேவலே வா அப்படின்னு கூப்பிடணும். நல்லா அப்படிதான் சொன்னான். தலையை வான்னு கூப்பிட்ட உடனே நாலு மலைகளி உச்சியிலையும் அதனுடைய ஜுசு இருக்குது. அந்த ஒவ்வொரு ஜுசுவும் தனித்தனியா பறந்து வருது. வந்து நடு வானத்துல ஒன்னா சேருது. சேர்ந்தா அப்படியே ஒரு முழு சேவலா, தலை மட்டும் இல்லை, மற்றபடி முழு சேவலா ஆயிடுச்சு. முழு சேவலாகி நடுவானத்திலேயே பறந்து வருது. சேவை பறக்காது, ஆனா அந்த சேவை பறந்து வருது. வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கையில எடுத்து வச்சு தான் கூப்பிடுறாங்க அந்த தலையை. நேரா முண்டத்தோட மட்டும் பறந்து வந்து அந்த தலையில தம் முண்டத்தை வச்சு கழுத்தை வச்சு போய் வைக்கிது. தலையும் அந்த முண்டமும் ஒட்டிக்குது, ஃபிக்ஸ் பண்ணிக்கு அப்படியே கையை விட்டுறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். உடனே பறந்து கீழே போய் உட்காந்துக்குது அந்த சேவை. எவ்வளோ ஆச்சரியமான செய்தி. ஆனால் அல்லாவுக்கு இது ரொம்ப கஷ்டமான செய்தியா? இல்லை. மயிலே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அது அதே மாதிரி நாலு பக்கம் பறந்து திரண்டு ஒன்னா சேர்ந்து வந்து தலையை வாங்கி வச்சுக்கிட்டு அதுவும் போய் உட்காந்துக்குச்சு. இப்படியே நாலு பறவைகள் ஒவ்வொரு பறவையும் கூப்பிட்டாங்க. ஒன்று ஒன்று முழுமை பெற்று வந்து தலையையும் வாங்கி கொண்டு சேர்ந்து பறந்தது. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் ரப்பே, அப்ப எப்படி மூத்தா போனவங்களை ஹயாத்தாக்கக்கூடிய ஆற்றல் உனக்கு இருக்குதுன்னு கண்கூடா பார்த்து நான் தெரிந்து கொண்டேன் என்று அவர்கள் கூறினார்கள். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நடந்தது நமக்கும் நிம்மதி தரக்கூடியது தான், கல்புக்கு சுக்கூன் தரக்கூடியது. கால இப்ராஹிம் ரப்பி அரினி கைஃப துஹியில் மௌத்தா. இப்ப பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு உதாரணம் சொல்லி காட்டுறான். கியாமத்தினால அல்லாஹ் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புறேன், ஈமான் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. ஈமான் கொள்றது நம்ம மேல கடமை. ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி நான் மையத்துகளை ஹயாத்தாக்க முடியுங்கிறது குர்ஆன்ல இவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டானுங்க. இந்த காப்பிர்களுக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி அல்லாஹ் தஆலா கைஃப யுஹியில் மௌத்தா வஹிய ரமீம், அந்த எலும்புகள்லாம் மக்கி மண்ணோட மண்ணா போன பிறகு மீண்டும் ஹயாத்து கொடுத்து அல்லாஹ் எழுப்புவானா, இது நம்ப முடியாம இருக்குதே என்று அவன் ரொம்ப ஆச்சரியப்பட்டான். அதுதான் எவ்வளவு உதாரணம் அல்லாஹ் காட்டுறான் திரும்ப திரும்ப குர்ஆன்ல பல உதாரணங்கள் சொல்றான். அது உசைர் அலைஹிஸ்ஸலாம் கதை சொன்னான், 100 வருஷம் படுக்க வச்சு எழுப்பி விட்டேன். அப்புறம் அசாவுல் காஃபுடைய கதையும் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். அவன் 300 வருஷம் படுக்க வச்சு எழுப்பி விட்டேன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. செடி கொடிகள் எப்படி மண்ணு செத்து போய் கிடந்த பூமியை எல்லாம் தண்ணியை வெளியே வச்சு அதை மீண்டும் ஹயாத்தாக்கன்னு சொல்லி காமிச்சான். இப்ப இங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சம்பவத்தையும் எல்லாம் சொல்லி காட்டுறான். எப்படி பாருங்க, அவங்க கேட்டாங்க, உடனே அதே மாதிரி பறவைகள் எல்லாம் மீண்டும் ஹயாத்தாக்கி காமிச்சேன்னு சொல்லி காமிச்சான். அப்புறம் பல சம்பவங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சம்பவம் மேல சொல்லி காமிச்சான். ஆயிரக்கணக்கான பேர் ஹரஜு வஹும் உலூஃபுன் ஹதரல் மௌத், மௌத்த பயந்து வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. அல்லாஹ் எல்லாத்தையும் மௌத்தாக்கினான், 70,000 பேர் ஒரே டைம்ல. மீண்டும் அல்லாஹ் உயிர் கொடுத்து அவங்களை ஹயாத்தாக்கினான். இதெல்லாம் உதாரணங்களை சொல்லி எனக்கு அப்ப மீண்டும் ஹயாத்தாக்கூடிய ஆற்றல் இருக்கு என்று நம்புங்கள், ஈமான் வைங்கன்னு காட்டுறான் அல்லாஹ் சுப்ஹானஹு.
ஃபகுத் அர்பஅத்தம் மின தயிர், பறவைகளிலிருந்தும் நான்கை நீங்கள் பிடியுங்கள். ஃபசுருஹுன்ன இலைக்க, அவைகளை உங்கள் பக்கம் நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். சிறுஹுன்ன சார யசீரு, அதுல இருந்து சிறுஹுன்ன அம்ரு, சார யசூரு சுருஹுன்ன, ரெண்டு வகையா படிக்கலாம். யசீருன்னு வச்சா சேர்க்குதல், உங்கள் பக்கம் சேர்த்துக் கொள்ளுங்கள், சாய்த்துக் கொள்ளுங்கள், அதை வச்சு கொஞ்ச நேரம் பழக்கப்படுத்துங்க அப்படின்னு அர்த்தம். யசீருன்னு வச்சா சார யசூரு லம்மு வச்சு படிச்சா வெட்டுங்கள் அப்படின்னு அர்த்தம். அது ரெண்டும் பாருங்க, அம்லி ஹின்ன வ கத்திஇ ஹின்ன, அமால யுமீலு அமில் ஹின்ன, அமால யுமீலு. அதை நீங்கள் உங்கள் பக்கம் சேர்த்துக் கொள்ளுங்கள். அமில் ஹின்ன வ கத்திஇ ஹின்ன, அவைகளை துண்டு துண்டாக வெட்டுங்கள். இது ஒரு அர்த்தம். இப்ப சாரா யசீருக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு பை. வஹ்லுத் லஹ்மஹுன்ன, இது இவங்க விளக்கம் சொல்றாங்க, கறிகளை கலந்து கொள்ளுங்க. கத்தா வெட்டினான்னு ஒரு அர்த்தம், சேர்த்தான்னு ஒரு அர்த்தம், ரெண்டு அர்த்தம் இருக்கு. அது ரெண்டு அர்த்தமும் இங்க வைக்கலாம் அப்படிங்கிறான். சும்மஜஅல அலா குல்லி ஜபலின் மின்ஹுன்ன ஜுஸ்வா, பின்பு ஒவ்வொரு மலையுடைய உச்சியிலேயும் அவற்றிலிருந்தும் ஒரு பகுதியை வையுங்கள். சும்மதுஉஹுன்ன, பின்பு அந்த பறவைகளை அழையுங்கள். ஏத்தீனக சாயா, விரைந்து ஓடிய வண்ணமாக உங்களிடத்திலே வரும். பாருங்க, அல்லாஹ் தஆலா ஹயாத்து தரக்கூடிய என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். வாழம் அறிந்து கொள்ளுங்கள். அன்னல்லாஹ் அஸீஸுன் ஹக்கீம், அல்லாஹ் அனைத்தையும் மிகைத்தவனாகவும் மிக ஞானம் உள்ளவனாகவும் இருக்கிறான் என்பதை விளங்குங்கள். வச்சுங்களா பை? சொல்லுங்க.